செல்வகுமாரின் ஏன், எதற்கு, எப்படி தெரிந்து கொள்வோம் என்கின்ற தலைப்பில் இன்றைக்கு கோழி முட்டைக்கு எப்படி கால்சியம் கிடைக்கிறது, கோழி முட்டை உருவாவதற்கு இவ்வளவு கால்சியம் எப்படி கிடைக்கிறது, தினம் இவ்வளவு கால்சியம் அதன் உடம்பிற்கு கிடைக்குமா, கிடைக்காவிட்டால் என்னாகும், இது பற்றிய ஒரு சிறிய செய்தி தொகுப்பு. பொதுவாக உங்களுக்கெல்லாம் தெரியும், கோழி முட்டை மேல் இருப்பது கால்சியத்தால் ஆனது. 95% கால்சியம், சுண்ணாம்பு, கால்சியம் கார்பனேட். இந்த கால்சியம் கார்பனேட்டை எப்படி தன் கருவு, வெள்ளை கரு மஞ்சள் கருக்குள்ளர அந்த கால்சியம் கார்பனேட்டு கவர் போட்டு அது எப்படி அனுப்புதுன்னு பாருங்க. ஒரு பெரிய உலக அதிசயம், இயற்கையின் படைப்பு. இதுக்கு மேலே போனால் முட்டை முதல்ல வந்துச்சா கோழி முதல்ல வந்துச்சாங்கிற பெரிய கேள்வியெல்லாம் நிறைய இருக்குது. இப்போ இந்த பகுதியில் இந்த கோழிக்கு கால்சியம் எப்படி வருகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போது சேவல், பெட்டை கோழி, அதாவது ஆண் கோழி பெண் கோழி. சேவல் கோழி முட்டையிடாது, பெட்டை கோழி முட்டையிடும், பெண் கோழி. இந்த பெட்டை கோழி என்ன செய்யும்னா, தினம் கால்சியம் இருக்கக்கூடிய உணவை மட்டும்தான் சாப்பிடும். அதிகமாக சாப்பிடும், தேவைக்கு சாப்பிடும், அளவறிந்து சாப்பிடும். எவ்வளவு ஒரு அதிசயம் பாருங்க. நாம் முட்டையிட போகிறோம், அப்போ முட்டைக்கு நமக்கு கால்சியம் வேண்டும் என்பது அதுக்கு நல்லா தெரியுது. அதுக்காக அது தேடி பிடிச்சி கால்சியம் உணவாக பார்த்து சாப்பிடும். எது சார் கால்சியம் உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டு, நிறைய வண்டுகள் இருக்கும். அந்த வண்டோட ஓடு தான் கால்சியத்தால் ஆனது. வண்டோட ஓடு கால்சியத்தால் ஆனது. வண்டுகள் சில நேரங்களில் கால்சியத்தை அப்படியே சுண்ணாம்பு கட்டியே சில நேரத்தில் முழுங்கிடும். ஒரிஜினல் சுண்ணாம்பு மட்டும் தான் முழுங்கும். நம்ம சுண்ணாம்புல நிறைய இருக்கு. இப்போ சாலைக்கெல்லாம் அதாவது நம்ம ப்ளீச்சிங் பவுடர்னு போடுவாங்க, சுண்ணாம்பு. அந்த சுண்ணாம்புல நிறைய வேதிப்பொருள் இருக்கும். வீட்டுக்கெல்லாம் அடிக்கிறதுக்காக சுண்ணாம்பு வரும், அதுலேயும் நிறைய கெமிக்கல் கலந்துருப்பாங்க. ஒரிஜினல் சுண்ணாம்பு எதுன்னா இந்த சிப்பி இருக்குல்ல, சிப்பி, இந்த மட்டி, கிளிஞ்சல், ஆயிஸ்டர், இதிலேருந்து எடுக்கக்கூடியது தான் ஒரிஜினல் சுண்ணாம்பு. அதுதான் வேக வச்சு அப்படியே அது ஒரு அதுக்குன்னு ஒரு காலாவேல் போட்டு அப்படியே எடுப்பாங்க. மிக மென்மையாக மாறிவிடும். அது மாதிரி இல்லாமல் மழையிலையும் நேரடியாக சுண்ணாம்புக்கல் வெட்டி எடுக்கப்படுகிறது. இப்போது பார்த்திங்கன்னா சிமெண்ட் தயாரிப்புக்கெல்லாம் கிடைக்குது. அது கரெக்டாக தெரியும் எது ஒரிஜினல்னு. அதை மட்டும் சாப்பிடும், அளவாக சாப்பிடும். அதிகமாக சாப்பிட்டு செரிமான கோளாறுலாம் ஏற்படுத்திக்காது. ஒரு முட்டைக்கு எவ்வளவு தேவை, இன்றைக்கு நமக்கு எவ்வளவு கால்சியம் தேவை என்று அதை அறிந்து சாப்பிடும். அது நாம் வளர்க்கக்கூடிய, வீட்டில் வளர்க்கக்கூடிய, இயற்கையாக மேயக்கூடிய, அதுவாக தேடி உணவு தேடி அதுவாக பூச்சி புழுவெல்லாம் சாப்பிடும்பொழுது வண்டெல்லாம் சாப்பிடும். அது தனக்கு தேவையான கால்சியத்தை அது எடுத்துக்கொள்ளும், தேடி எடுத்துக்கொள்ளும், அதுவாக தேடி தேடி எடுத்துக்கொள்ளும். நீங்கள் வளர்க்குறீங்க, ஒரு இடத்துல அடைச்சி போட்டு வச்சுருக்கீங்க, அப்போது அதுக்கு கால்சியம் கொடுப்பாங்க, கால்சியம் கொடுப்பாங்க, கால்சியம் தண்ணீராக கொடுப்பாங்க, கால்சியம் சத்து உள்ள பொருள்களை கொடுப்பாங்க, எலும்பு மஜ்ஜை இதெல்லாம் போடுவாங்க. ஒருவேளை இது கவனிக்காமல் விட்டாங்கன்னு வச்சுக்கலாம். புதுசாக ஒருத்தர் கோழி வளர்க்குறாரு, அவருக்கு இதெல்லாம் தெரியல, வெறும் கோழியை மட்டும் கட்டி போட்டு அதுக்கான அந்த திணை அது தீவனத்தை மட்டும் அரிசியை மட்டும் போட்டுட்டு இருந்தாருன்னு வச்சுக்கலாம். என்ன ஆகுன்னா கோழி முட்டை போடாது. போடும், அப்படியே போட்டாலும் அந்த கோழி மேலே இருக்கக்கூடிய அந்த கவர் இருக்குது பார்த்தீங்களா, முட்டை கூட கவரு உறுதித்தன்மை இல்லாமல் இருக்கும். அது கோழி அந்த முட்டையே ஓடே இல்லாமல் கூட அப்படியே நொழு நொழுன்னு இருக்கும், அப்படியே வேஸ்ட்டாகவே போயிடும் பண்ணைகளில். அப்போ என்ன காரணம்னா அது கால்சியம் பற்றாக்குறை. சில நேரங்களில் கோழி தன் உடம்புல இருக்கிற எலும்புல இருந்தே தானாகவே எடுத்துக்கும். ரத்த எல்லாமே ரத்தத்தின் மூலமாக கரு உருவாகக்கூடிய அந்த இடத்துக்கு போய் தான் அந்த கவர் உருவாகுது. அந்த மேலோட ஓடு உணவுல கிடைக்கலன்னா அதோட உடம்புல இருக்கக்கூடிய எலும்பை கூட எலும்புருக்கு நோய் மாரி ஆயிடும் அந்த கோழி. அப்போ அந்த கோழிக்கு கால்சியம் பற்றாக்குறை அப்படின்னு அர்த்தம். அது உடம்புல இருக்கக்கூடிய அந்த எலும்புல இருக்கக்கூடிய அந்த கால்சியத்தை கூட அது எடுத்துக்கொள்ளும்.
பாருங்க, இயற்கையின் படைப்பு எவ்வளவு. நாம் மனிதர்கள் இந்த பறவைகள்கிட்டையும் விலங்குகள்கிட்டையும் நிறைய கற்றுக்கொள்ளணும். கோழி அடை காக்கும் பொழுது அத்தனை முட்டையும் தினம் ஒரு முட்டையாக போடும். எல்லா முட்டையும் சேர்த்து அடை காக்கும் பொழுது உணவே எடுத்துக்காது. அவ்வளவு முட்டையும் அடை காத்து அந்த முட்டையை அப்படியே குஞ்சாக பொரித்து வெளியே விழுந்த பிறகு ஒரு தாய் எவ்வளவு தெரியுமா பாசமாக அதை அழைச்சிட்டு போய் அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கும். சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, இந்தா இந்தா சாப்பிடுன்னு அந்த குப்பைகளை அப்படியே கிளறி விடும். உடியா உடியா உடியா, இந்த பார் இந்த பார், இதில் பார், இதில் நிறைய புழுக்கள் இருக்குது பார், இந்த பார், இதான் வண்டு, வண்டு சாப்பிடு, இதில் நிறைய கால்சியம் இருக்குது, இப்படியே சொல்லி கொடுக்குது. அது அது சாப்பிடவே சாப்பிடாது, அழைச்சிட்டு போயிட்டே இருக்கும். அங்கங்கே கிளறி கிளறி விடும். எல்லாம் குஞ்செல்லாம் வந்து அதை சாப்பிடும். இப்படியே பயிற்சி கொடுக்குது பாருங்க. இந்த மாதிரி பயிற்சி தான் அது எடுத்து இயற்கையாகவும் தன் பிறப்பிலேயே பிறப்பு குணமாகவே கால்சியத்தை தேடி தேடி சாப்பிடும். கால்சியம் உணவாக தேடி சாப்பிடும். அதுவும் நாம் முட்டை போட போகிறோம், அப்போ முட்டை போட போகும்போது நமக்கு கால்சியம் வேணும்னு அது பற்றாக்குறையை அறிந்து வண்டுகளை சாப்பிடும். அப்படி வண்டு கிடைக்காத நேரத்தில் கால்சியம் எங்காவது இருந்தால் அதுவே நம்ம சுண்ணாம்பு பாக்கெட்டை ஒன்று பிரித்து வைங்க, அதுவே கொத்தி சாப்பிட்ரும். ஒரு சுண்ணாம்பு பாக்கெட்டை வெத்தலை பாக்கு போகிறதுக்காக ஒரு சுண்ணாம்பு பாக்கெட்டை பிரித்து கோழிகிட்ட வச்சிங்கன்னா அதுவே எல்லாம் பிச்சு கொத்தி எல்லாத்தையும் சாப்பிட்ரும். நான் பார்த்துருக்கேன், அதை சோதனை பண்ணியிருக்கேன். ஆகவே தன் தன் தேவை அறிந்து கால்சியத்தை எடுத்துக்கொள்கிறது. சரியாக அந்த முட்டைக்கு கால்சியத்தை வழங்கி அது எப்படி பாருங்க, உணவுலேருந்து ரத்தத்தில் கலந்து அது கருவுக்கு போகுது. பற்றாக்குறை இருந்தால் தன்னோட உடம்புல இருக்கக்கூடிய எலும்புல இருக்கக்கூடிய கால்சியத்தை கூட வழங்குது. அப்போ பாருங்க, தன்னையும் இழக்க அது கடமைப்பட்டிருக்குது. அப்பதான் அது மாதிரி கோழி எலும்புரிக்கு நோய் வந்த மாதிரி ஆகிடும். கோழி வந்து முட்டை வந்து அப்பையும் ஒரு தொலை தொலைப்பாக ஒரு பலம் இல்லாமல் கோழி முட்டை போட்டுச்சுன்னா கால்சியம் பற்றாக்குறை. இப்போ கால்சியத்தை நாம் சுண்ணாம்பு கல்லை சுண்ணாம்பை கோழிக்கு வழங்கினால் நன்றாக சாப்பிடும். பெட்டை கோழி மட்டும்தான் சாப்பிடும், சேவல் சாப்பிடாது. ஏன்னா அதுக்கு தேவையில்லை. முட்டையிடக்கூடிய கோழி சுண்ணாம்பை தானாக தேவைக்கு எடுத்துக்கொள்ளும். ஆனால் ஒன்று, வயிற்றுல தேவைக்கு அதிகமாக இன்றைக்கு முட்டைக்கு தேவையான சுண்ணாம்பை மட்டும்தான் எடுத்துக்கும். நாளைக்கு தேவையான சுண்ணாம்பை எடுத்துக்க முடியாது. ஏன்னா ரத்தத்தில் அவ்வளவு அது ஸ்டாக் வச்சுக்க முடியாது.
இன்றைக்கு உடம்புல எடுத்துக்கொள்ள சுண்ணாம்பு இன்றைய ரத்தத்தில் போய் சேர்ந்து இன்றைய முட்டைக்கு போகுமே தவிர நாளைக்கு முட்டைக்கு, நாளை மறுநாள் முட்டைக்கெல்லாம் உடம்புல கால்சியத்தை சேர்த்து வைத்து கொள்ள முடியாது கோழியால். அது ஒரு இயற்கை இருக்குது. உடம்பு உபாதை, உடம்பு ரத்தத்தில் குறிப்பிட்ட அளவுக்கு மேலே கால்சியம் தங்காது. அது மோஷனோட போயிடும், இல்லை யூரினோட போயிடும், இல்லை எடுத்துக்காது. அன்றைக்கு அன்றைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய கால்சியம் மட்டும்தான் அன்றைய முட்டைக்கு போகும். அடுத்த நாள் முட்டைக்கு கால்சியத்தை தேடி உண்ணும். கால்சியம் உணவை, அதாவது வண்டுகளை, சுண்ணாம்புக்களை, சுண்ணாம்பு கட்டிகளை முட்டை ஓட வச்சா கூட நீங்கள் சாப்பிடுங்க. முட்டை ஓடைய நொறுக்கி வச்சிங்கன்னா அது சாப்பிடும். அதுவும் கால்சியம் என்று அதுக்கு தெரியும். அதுதான் உண்மையான கால்சியம், ஒரிஜினல் கால்சியம். தான் முட்டைக்கு தேவையான உண்மையான கால்சியம் அது வயிற்றுக்குள்ளே போய் செரித்து ரத்தத்தில் கலந்து அது கருவுக்கு போகிறது. பாருங்கள், எவ்வளோ பெரிய அறிவியல் படைப்பு. இன்றைக்கு இதை அறிந்து கொள்வோம். நாளைக்கு இந்த மாடுகள் அசை போடுறது நீங்கள் உங்கள் குழந்தைக்கு காட்டணும். அதை எப்படி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுக்கு காட்டணும். உங்களுடைய குழந்தைகள் அதை ஆய்வு மனப்பான்மையுடன் பார்ப்பார்கள். அவர்கள் வருங்காலத்தில் ஒரு கால்நடை மருத்துவராக ஆவதற்கு கூட அவர்களுக்கு ஆராய்ச்சியை தூண்டும். அது தொடர்பாக நாளை சமர்ப்பிக்கிறேன். எல்லாம் பல்சுவை ஒரு கலவையாக இருக்கும்.